அன்பு குழந்தையே, வந்து விட்டாயா? உன்னிடம் இந்த முக்கியமான விஷயத்தை சொல்லவே நெடுநேரமாக நான் காத்து கொண்டு இருந்தேன் செல்லமே. இன்னும் என்னை காக்க வைக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே என்று பலமுறை நான் கூறியிருக்கிறேன் அல்லவா தங்கமே. ஆனால் நீயோ உனக்கு எதிர்மறையை உண்டு பண்ணும் விஷயங்களையும் உன்னை பின்னுக்கு இழுக்கும் விஷயங்களுக்கும் பின்னாலேயே ஓடிக்கொண்டே இருக்கிறாய் செல்லமே. இவ்வாறாக நீ தவறான விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கும் தருவாயில் உனக்கு முன்னே இருக்கும் வழிகளையும் தீர்வையும் தவற விட்டு விடுகிறாய். எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீ காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. எப்பொழுதும் ஒரே விஷயத்தை யோசித்து கொண்டே இருக்கும்போது உன் அமைதி அல்லவா கெடுகிறது? சிறிது நேரம் அந்த விஷயத்தை விட்டு வெளியே வா. நீ அதை கைவிட்டால்தான் நான் அதை கையில் எடுத்து சரி செய்து தர முடியும். அதே போன்று உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி தவறாக பேசியவர்கள் பின்னாலேயே சென்று கொண்டு இருக்கிறாய். அவர்களின் உண்மையான முகத்தை பார்த்தாய் அல்லவா? அவர்களிடம் இருந்து விலகி வா. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பின்னும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே செல்லமே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர் செய்த துரோகத்திற்கு நான் பாடம் புகட்டுவேன். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா தங்கமே? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. கலங்காதே தங்கமே, அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். உன்னிடம் உள்ள குறை எது தெரியுமா? எதை நினைத்தால் உன் நிம்மதி கெடுமோ? யாரை நினைத்தால் உன் அமைதி கெடுமோ? அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கிறாய். நான் எப்பொழுதும் கூறுவேனே, உன் நிம்மதி உன்னிடம்தான் உள்ளது. இனி உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா.
எதை செய்தால் உனக்கு மகிழ்ச்சி தருமோ அந்த காரியங்களை செய்ய துவங்கு தங்கமே. எப்பொழுதும் உன் பிரச்சனைக்கான தீர்வு இவர்களிடமிருந்து கிடைக்குமா, இல்லை அவர்களிடமிருந்து கிடைக்குமா என்று உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது தங்கமே. என் செல்ல பிள்ளையே, 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவ போவதென்னவோ உன் அப்பா நான் தான். நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் பயப்படாதே, நான் இருக்கின்றேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவுறும் நாள் வந்துவிட்டது தங்கமே. உன் அப்பா வாக்கு தருகின்றேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் வறுமை கஷ்டங்களில் இருந்து வெளிவர முடியாமல் தவித்து ஒரு சில நேரங்களில் மனதை தைரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீயும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன்னால் எதிலிருந்தும் வெளிவர முடியவில்லை. அதையே நினைத்து நினைத்து கஷ்டப்படுகிறாய் தங்கமே. நீ எதையும் நினைத்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை. என் தங்கமே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு வரும் எவ்வித துன்பத்தை போக்கவே உன் அப்பா நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நாள் கூடிய விரைவில் வரத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, நீ இப்பொழுது படும் துன்பம் எனக்கு தெரிகிறது செல்லமே. ஆனால் இதுவே நிலையாகாது தங்கமே. ஒரு நாள் மாறும். என்னை தேடி வருவாய். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்பா, எல்லாவற்றிற்கும் நீங்கள்தான் காரணம் என்று என்னிடம் சொல்வாய். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று நம்பு. உன் கஷ்டங்களுக்கு காரணம் என்ன என்பதை யோசி. அந்த காரணத்தை சரி செய்ய முயற்சி செய். நான் உனக்கு எல்லாவற்றிற்கும் துணையாக உனக்கு வேண்டியவற்றை எல்லாம் நிறைவேற்றி வைப்பேன். நாம் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம், நம் அப்பா எதையும் நமக்கு சரியாக செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறாரே என்று நினைக்காதே தங்கமே. நீ 1000 கஷ்டங்களை தாங்கினாலும் உன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வளவும் செய்கின்றேன் தங்கமே.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை எதிர்பார்த்து வாழக்கூடாது செல்லமே. என் அன்பு செல்ல குழந்தையே, அதற்காகவே உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் இவ்வளவு கஷ்டங்கள். எதை செய்தாலும் தைரியமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து செயல்படு. நீ துணிந்து செயல்படும் எவ்வித கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது சுலபமாக இருக்கும் தங்கமே. நீ செல்லும் பாதை சரியானதாக இருந்தால் நான் உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அறிவுரை கூறி உன்னை வழி நடத்துவேன். அதனால் நீ தைரியமாக சொந்த காலில் நின்று முன்னேற கற்றுக்கொள். எதற்கும் பயப்படக்கூடாது. பயம்தான் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியாகிறது. பயப்படாமல் செய்யும் செயலில் ஈடுபடு. நிச்சயம் தோல்வி என்பதே கிடையாது. வெற்றிதான் உனக்கு. நான் உன்னை தேடி உன் இருப்பிடத்தில் வந்து இருக்கிறேன். என்னிடத்தில் உன் குறைகளை கூறி நிறைவேறும் என்று நம்பிக்கை வை கண்மணி. எல்லாம் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உன் மீது தன்னம்பிக்கை வை கண்மணி. எதை செய்தாலும் அதை பொறுமையோடு செய். நிச்சயம் உன் பிரார்த்தனை நிறைவேறும். நீண்ட ஆயுளும் சகல செல்வமும் பெற்று நலமுடன் வாழ்வாய் கண்மணி. நான் என்றும் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியிருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்துவிட்டது கண்மணி. நீ என்னிடத்தில் கேட்டதை நான் நிச்சயம் தருவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை முதலில் நீ நம்ப வேண்டும் கண்மணி. என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. என்னை நம்பி வந்த உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னை நினைத்து விளக்கேற்றினால் உங்கள் வீடுகளில் மங்களம் பொங்கச் செய்வேன் கண்மணியே. உடல் நலம் செல்வ வளம் பெருகச் செய்வேன். நம்பிக்கைதான் முக்கியம். இதுவரை கொடுத்ததை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. இனிமேல் அதிப்பதை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று நம்பு. நம்பிக்கையோடு இரு. வெளிச்சமாக நான் இருக்கும்போது இருள் என்றைக்கும் உன்னை சூழாது கண்மணி.
என்னை தேடி நீ வரவில்லை. உன் மனதில் உள்ள கஷ்டத்தையும் குழப்பத்தையும் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று தெரியாமல் நீ அழுது கொண்டு இருப்பதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அதான் உன்னை தேடி வந்துள்ளேன். நானே உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் கண்மணி. அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். நான் உன்னை என் உள்ளங்கைக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் கண்மணி. உன்னை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. அப்படி அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் என் கோபத்திற்கு ஆளாகி விடுவார்கள் மகளே. நான் பார்த்துக் கொள்கின்றேன், நீ பயப்படாதே. ஆனால் நீ எனக்காக ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், உண்மையான நியாயமான மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் நியாயத்தை விட்டு நீ பின்வாங்க கூடாது. நீ என் பிள்ளை என்பதை அனைவருக்குமே நிரூபிக்க வேண்டும். இப்படி நீ நிரூபித்தால் உன்னை எதிர்ப்பவர்கள் எல்லாம் இவன் கடவுளின் பிள்ளை, இவனை நெருங்கக்கூடாது என்று நினைத்து விலகும் அளவிற்கு நான் உன்னை பார்த்துக் கொள்வேன் கண்மணி. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். நான் உன் வீட்டில் குடியேறிவிட்டேன் அல்லவா? எந்த கவலையும் வேண்டாம். உன் வாழ்க்கை இன்னும் நீ நினைத்தது போல மாறவில்லையே என்று எண்ணி கவலைப்படுகின்றாய். இத்தனை இன்னல்களையும் அனுபவித்து விட்டேன், எனக்காக யாரும் உதவிக்கரம் நீட்டவில்லையே என்று, உனக்காக நான் இருக்கிறேன் என்று கூட ஒரு ஆறுதல் வார்த்தை கூறக்கூட யாரும் இல்லையே. கண்களை மூடி நமக்காக யார் இருப்பது என்று யோசித்தால், இத்தனை கோடி மக்கள் இருக்கும் இந்த உலகத்தில் எனக்கென்று யாரும் இல்லையே, நான் தனிமையில் இருக்கிறேனே, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று ஒவ்வொரு நாளும் உன் எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படுகின்றாய். என் கண்மணியே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்.
உன்னை யாரை நம்பியும் இருக்க இவ்வுலகில் படைக்கவில்லை. நீ யாரை எதிர்பார்த்தும் யாருடைய தயவையும் எதிர்பார்த்தும் வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னை படைத்தது நான். உன்னை பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? உனக்கு ஏதாவது ஆபத்து வரும் வேளையில் நான் உன் அருகில் இருந்து பாதுகாப்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை முழுவதுமாக நம்பு. என் செல்லமே, ஒரு நிமிடம் கண்களை மூடி நான் சொல்வதை நினைத்துப் பார். உனக்கு நான் சொல்வது நன்றாக புரியும். இவ்வுலகில் எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்படுகிறார்கள் கண்மணியே. அந்த நிலையில் உனக்கு என்ன இல்லை என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உனக்கு நான் என்ன குறை வைத்தேன் என்று இப்பொழுது அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உனக்கு வேண்டியதை உனக்கு உன் அப்பா நான் செய்கிறேன். உடுத்த உடை, சாப்பிட சாப்பாடு, இருக்க இருப்பிடம் இல்லாமல் எவ்வளவோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அதை நினைத்து பார், புரியும். அந்த கஷ்டத்தை விடவா நீ அனுபவிக்கும் கஷ்டம் பெரியது? எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு அமைதியாக மகிழ்ச்சியாக இரு. உன்னை உன் அப்பா எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். எந்த குறையும் இல்லாமல் உன்னை படைத்துள்ளேன் என்று சந்தோஷப்படு. நீ அனுபவிப்பது எதுவும் நிலையில்லை கண்மணி. அதனால் எதையும் நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?